Welcome to Kollywood Talkies. தன்னோட தத்ரூபமான நடிப்பால சமீப காலமா tamil cinema ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருக்கவர் தான் விஜய்சேதுபதி. பெரிய பெரிய ஹீரோக்கள் வருடத்துக்கு ஒரு படம் இல்லைன்னா 2 வருடத்துக்கு ஒரு படம்னு நடிச்சிட்டு இருக்க நிலையில ஒரு வருடத்துல 5-6 படங்களை நடிச்சிட்டு இருக்காரு விஜய்சேதுபதி. 1978ல ராஜபாளையத்துல பிறந்தார் இவர். இவரோட தந்தை சிவில் இன்ஜினியர். வேலை காரணமா இவங்களோட ஃபேமிலி சென்னைக்கு வந்ததால தன்னோட +1 +2 சென்னையில படிச்சாரு விஜய்சேதுபதி. ஸ்கூல் படிக்கும்போது விளையாட்டுலயோ மற்ற போட்டிகள்லயோ இவருக்கு எந்த ஆர்வமும் இல்லை. சென்னை துரைப்பாக்கத்துல இருக்க ஜெயின் காலேஜ்ல பிகாம் படிச்சாரு. படிப்பை முடிச்ச கையோட துபாயில இருக்க ஒரு தனியார் நிறுவனத்துல அக்கௌண்டண்டா 3 வருடங்கள் வேலை பார்த்தாரு. வேலை பிடிக்காத காரணத்தால சென்னைக்கு திரும்பி வந்த விஜய் சேதுபதியோட இந்த முடிவை அவரோட அப்பா பாராட்டினதோட மட்டும் இல்லாம, உனக்கு பிடிக்காத வேலைய செய்யணும்னு அவசியம் இல்லை, உன் மனசுக்கு பிடிச்ச வேலையை மட்டும் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. காதல் திருமணம் செஞ்சு 2 குழந்தைகளுக்கு தந்தையானார் விஜய்சேதுபதி. விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டு ஒருத்தர் உன்னோட கண்களும் முகமும் ஒரு நடிகனுக்கு உரியவைன்னு சொல்லியிருக்காரு. இதனால நடிக்க வாய்ப்பு தேடி தீவிர முயற்சியில இறங்கியிருக்காரு விஜய்சேதுபதி. பல கம்பெனில ஏறி இறங்கி வாய்ப்பு தேடினப்ப கம்பெனில இருக்கிறவங்க அவரோட போட்டோவை வாங்கிக்க கூட தயக்கம் காட்டியிருக்காங்க. கூத்துப்பட்டறையில நடிக்க வாய்ப்பு தேடி போன விஜய்சேதுபதி முதல் முதலா சுனாமி விழிப்புணர்வுக்கான நாடகத்துல தமிழக கடற்கரையோர கிராமங்கள்ல நடிச்சாரு. அதுக்கு பிறகு சில படங்கள்ல கூட்டத்துல ஒருத்தரா நிக்கிற கதாபாத்திரத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அப்படி இவர் நடிச்ச படங்கள் தான் M Kumaran son of Mahalakshmi, Pudhupettai, Lee. நான் மகாநல்ல படத்துல கார்த்திக்கு ஃப்ரெண்ட் கேரக்டர்ல நடிச்சாரு. இவரை பெண் அப்படிங்கிற சீரியல் மூலமா டெலிவிஷன்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாரு CJ Bhaskar. இதுக்கு பிறகு தென்மேற்கு பருவக்காற்று படத்துல ஹீரோவா அறிமுகமானாரு. விஜய்சேதுபதி தொடர்ந்து சூதுக்கவும், இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, ரெக்க, விக்ரம் வேதான்னு நடிக்கிற எல்லா படங்கள்லையும் தன்னோட அலட்டல் இல்லாத நடிப்பால ரசிகர்களை கவர்ந்திருக்காரு. CJ Bhaskar Vijay Sethupathi பத்தி சொல்லும்போது, பெண் சீரியல்ல நடிக்கும்போது நடிப்பு மேல அவருக்கு எவ்வளோ ஆர்வம் இருந்துச்சோ அதே ஆர்வம் தான் அவருக்கு இன்னைக்கும் இருக்கு. தனக்கு கொடுக்கப்படுற கதாபாத்திரங்களை தன்னோட நடிப்பால பயமுறுத்தாதவர் விஜய்சேதுபதி. அவரோட சகஜமான நடிப்பு தான் விஜய் சேதுபதியோட வெற்றியின் ரகசியம்னு சொல்லியிருக்காரு CJ Bhaskar.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.